வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெஃபினட் இன்டெக்ரலை எவாலுவேட் பண்ணுற மாதிரி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த கேள்வியை கவனிங்க. இங்கே வந்து இன்டெக்ரண்டை வந்து சைன் கியூப் எக்ஸ் வந்து மேலே இருக்குது, கீழே வந்து sine x plus cos x இருக்குது. அடுக்குகள் ஒரே மாதிரி இருந்தால் நமக்கு பொதுவாக இந்த மாதிரி பார்க்குறப்ப நமக்கு ரெண்டு விதமான யோசனை வரும். ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு மேலே வந்து காஸ் எக்ஸ் சைன் எக்ஸை காஸ் எக்ஸாக மாற்ற முடியுமா? அடுக்குகள்லாம் ஒரே மாதிரி இருந்தால் அந்த மாதிரி தான் நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். அது எளிமையாக வந்து நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து சப்போஸ் ஈவன் பவராக இருந்ததுன்னா நம்ம அந்த காஸ் ஸ்கொயர்டு எக்ஸ்ன்னு இருந்தால் அந்த காஸ் ஸ்கொயர்டு எக்ஸால் எல்லா டைமையும் டிவைட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளோட எய்ம் என்னவா அப்போ என்னவா இருக்கும்னா one plus tan squared x கொண்டு வர முடியுமா, அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூஷன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பவர்ஸ் பார்த்திங்கன்னா மேலே மூணு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நம்ம வந்து இங்கே இந்த மாதிரி ஒரு அமைப்பை நோக்கி தான் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். ஸோ கொடுத்துருக்கிற கணக்கை ஐன்னு எடுத்துப்போம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி நம்ம ஐ கிரியே எழுதுவோம். அதாவது இங்கே zero to a f of x dx equal to zero to a f of a minus x dx. So இங்கே வந்து zero to pi by two இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் நம்ம pi by two minus x போட போகிறோம். Therefore I equal to zero to integral zero to pi by two sine cube, இங்கே எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல pi by two minus x, அதே போல் டிவைடட் பை சைன் இங்கே pi by two minus x plus இங்கேயும் cos pi by two minus x dx. சரி, இது நமக்கு தெரியும் sine pi by two minus x cos x, அதே போல் cos pi by two minus x sine x. So simply அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டா integral zero to pi by two இங்கே cos cube x வரும், இங்கே sin cos x sine pi by two minus xங்கிறது cos x, இங்கே cos pi by two minus xங்கிறது sin x dx. இப்போ பாருங்கள், நம்ம இங்கே ஐ இதில் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஐயை இந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக உருவாக்கியிருக்கோம். ரெண்டுலையும் பாருங்கள் கீழே ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டையும் கூட்டுவோம். ஸோ I இந்த ஐயும் இந்த ஐயும் நம்ம கூட்ட போகிறோம். Therefore two I equal to integral zero to pi by two, இங்கே வந்து டினாமினேட்டரில் cos x plus sin x ரெண்டுலேயுமே அதே தான் போட்டாச்சு. மேலே உள்ளதை அப்படியே கூட்டிக்கலாம், sine cube x plus cos cube x.
dx. So ஐங்கிறது இங்கே ஒன் பை டூவாக எழுதுனா I equal to one by two integral zero to pi by two இந்த டேர்ம் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பவர்ஸ் வந்து ஒன்றா இல்லை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு நல்லா தெரிஞ்ச இந்த ஐடென்டிட்டி, இந்த முற்றொருமையை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். பயன்படுத்தி இங்கே பாருங்கள், ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்ங்கிறது a plus b into a squared minus ab plus b squared. இங்கே ஏ கியூப்னா சைன் கியூப், ஏக்கு பதிலாக சைன் எக்ஸ் இருக்குது, பிக்கு பதிலாக காஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ இங்கே I equal to one by two integral zero to pi by two, இங்கே sine cube x plus cos cube எக்ஸுங்கிறத A plus B, அப்போ sine x plus cos x into a ஸ்கொயர்னா sine squared x minus ab, அப்போ minus sine x cos x plus b ஸ்கொயர்னா cos squared X. கீழே வந்து அந்த டேம் எந்த மாற்றமும் பண்ண போகிறதில்ல, sine x plus cos x. So இந்த மாதிரி எழுதுறது மூலமாக நமக்கு இந்த டேம், இந்த ரெண்டு டேமும் கேன்சல் ஆகிடும். ஸோ இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டா இப்போ மிச்சமுள்ள டேம் வந்து இது மட்டும்தான் மிச்சம் இருக்கும். Therefore I equal to one by two integral zero to pi by two, இந்த டேம் கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு sine squared x minus sine x cos x plus cos squared x dx இருக்கும். இப்போ நமக்கு இங்கே தெரியும், இதை பார்த்தோன்னே sine squared x plus cos squared x formula இருக்குது. ஸோ அது ஒன்று. தேர்ஃபோர் இதை வந்து கம்பைன் பண்ணி ஒன்று ஆக்கிடலாம். Therefore I equal to one by two one minus sine x cos x dx. இப்போ இதை இதனுடைய இன்டெக்ரல் வேல்யூ கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், கெஸ் பண்ணியிருப்பீங்க. இங்கே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டேமை zero integral zero to pi by two ஒன்று அப்படியே வச்சுட்டு இந்த டேமில் மட்டும் ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுத்துருக்கோம். ஏன்னு தெரிஞ்சிருக்கும், two sine x cos x, அதாவது சைன் டூ ஏங்கிறது two sine A cos A, இந்த ஃபார்முக்கு கொண்டு வந்தால் இதை சைன் டூ எக்ஸாக எழுதிக்கலாம். Therefore I equal to one by two integral zero to pi by two one minus இந்த ஒன் பை டூ இருக்குது, இந்த டூ சைன் எக்ஸ் காஸ் எக்ஸை சைன் டூ எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஸோ இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு I equal to one by two integral zero to pi by two dx minus one by two sine two x dx. இப்போ இதை தனித்தனி இன்டெக்ரலாக நம்ம எழுதுவோம். அதாவது I equal to one by two இந்த integral zero to pi by two டிஎக்ஸை தனியாகவும் minus one by two sine two x இதை தனி இன்டெக்ரல்லையும் நம்ம எழுதிக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற ஒன் பை டூ வந்து இந்த ரெண்டுக்குமே காமனானது. ஸோ அதை கவனமாக போட்டுடலாம்.
இப்போது இதை ரெண்டு இன்டெக்ரலையும் எவாலுவேட் பண்ணலாம். I equal to one by two, இங்கே இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் கிடைக்கும், zero to pi by two minus one by two. இங்கே சைன் டூ எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் ஸோ சைன் ஏஎக்ஸ் டிஎக்ஸுங்கிறது இன்டகிரேட் பண்ணால் minus cos A X by A plus C. So இங்கே minus cos two x by two கிடைக்கும், limit zero to pi by two. So I equal to one by two, இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஒன் பை டூ. இப்போ இங்கே லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் pi by two minus zero, so pi by two. இங்கே இந்த மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, தேர் ஃபோர் ப்ளஸ் போட்டுக்கலாம், மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ். இங்கே ஒரு ஒன் பை டூ, இங்கே ஒரு one by two, therefore one by four. இப்போ இதுக்கு லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். காஸ் டூ எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக பை பை டூ போட்டால் நமக்கு கிடைக்கிறது cos pi, cos pi minus zero போட்டால், எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போட்டால் cos zero. Therefore bracket close பண்ணிடலாம். I equal to one by two pi by two plus one by four. Cos பைங்கிறது minus one, cos ஜீரோங்கிறது ஒன்று, therefore minus one. So இது மைனஸ் டூ, இதை கேன்சல் பண்ணால் இங்கே மைனஸ் டூ. தேர்ஃபோர் இதை இன்னும் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணால் ஒன் பை டூ, இந்த ஒன் பை டூ எழுதிட்டோம், இன்ட்டு பை பை டூ. இந்த டேர்ம் கேன்சல் ஆகி நமக்கு மைனஸ் ஒன் பை டூ இருக்குது. இப்போது இந்த ஒன் பை டூவை காமனாக வெளியே எடுத்து நம்ம ஒன் பை ஃபோர்னு எழுதிக்கிட்டால் மிச்சம் உள்ளது பை மைனஸ் ஒன். இப்போது அதாவது இப்போ இந்த ரெண்டு டேமையும் பை மைனஸ் ஒன் பை டூன்னு எழுதலாம். இதில் ஒன் பை டூவை இங்கே வெளியே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டால் one by four pi minus ஒன்று.
Therefore option பார்த்தா ஆப்ஷன் பி வந்து சரியான விடையாக இருக்குது. ஸோ மாணவர்களே, இந்த மாதிரி கொஷினை பார்க்குறப்ப நம்ம அந்த காமனாக அந்த பேட்டர்ன் கொண்டு வர முயற்சி பண்ணணும். அல்லது இங்கே ஈவன் பவர்ஸ் இருந்ததுன்னா one plus tan squared x அந்த மாதிரி சப்ஸ்டியூஷன் ட்ரை பண்ணலாம். அது எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கங்கிற பொறுத்து முயற்சி பண்ணணும். அடுத்த வீடியோவில் இன்னொரு கணக்கோட சந்திப்போம். வணக்கம்.